ஒரு மேல் சட்டை மற்றும் கால் சட்டை முறையே நூற்றி இருபது சென்டிமீட்டர் மற்றும் மூன்று மீட்டர் நீளமுள்ள துணியால் தைக்கப்படுகின்றன. எனில் மொத்த துணியின் நீளத்தை சென்டிமீட்டரில் குறிப்பிடுக. இங்க மேல் சட்டையோட நீளம் சென்டிமீட்டர்ல தான் இருக்கு, அது நூத்தி இருபது சென்டிமீட்டர். கால் சட்டையோட நீளம் மீட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம சென்டிமீட்டரா மாத்தணும். மூணு மீட்டரை நம்ம எப்படி சென்டிமீட்டரா மாத்துறது? ஒரு மீட்டர் அப்படிங்கிறது நூறு சென்டிமீட்டர். அப்ப மூணு மீட்டர்னா மூணு இன்ட்டு நூறு முந்நூறு சென்டிமீட்டர். இப்ப நமக்கு துணியோட மொத்த நீளம் தான் வேணும். மேல் சட்டையோட நீளம் நூற்றி இருபது சென்டிமீட்டர், கால் சட்டையோட நீளம் முந்நூறு சென்டிமீட்டர். இது ரெண்டையும் நம்ம கூட்டிட்டா நானூற்றி இருபது சென்டிமீட்டர். அப்ப மொத்த துணியோட நீளம் நானூற்றி இருபது சென்டிமீட்டர். அது ஆப்ஷன் சில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு மேற்கூரை இருபது அடி மற்றும் ஒரு கதவு ஒன்பது அடி உயரம் உள்ளன. எனில் மேற்கூரைக்கும் கதவிற்கும் இடைப்பட்ட உயரத்தை அங்குலத்தில் குறிப்பிடுக. இங்க நமக்கு அடி கணக்குல கொடுத்துட்டு அதை அங்குலத்துல மாத்த சொல்லியிருக்காங்க. மேற்கூரையோட உயரம் பாருங்க, இருபது அடி. கதவோட உயரம் ஒன்பது அடி. இதுக்கு இடைப்பட்ட உயரம்னா இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு கிடைச்சிரும். கழிச்சுட்டா பதினோரு அடி. இந்த பதினோரு அடிய நம்ம அங்குலமா மாத்தணும். ஒரு அடி அப்படிங்கிறது பனிரெண்டு அங்குலங்களுக்கு சமம். அப்போ பதினோரு அடிய அங்குலமா மாத்தணும்னா பதினொன்னு கூட நம்ம பனிரெண்ட பெருக்குனா போதும். பெருக்கிட்டா நூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்குது. அப்ப மேற்கூரைக்கும் கதவிற்கும் இடைப்பட்ட உயரம் நூற்றி முப்பத்தி இரண்டு அங்குலம். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. மூன்று நாட்களில் விற்பனையான வெண்டைக்காயின் விகிதம் ஒன்று ஈஸ்டு ரெண்டு ஈஸ்டு மூன்று. முதல் நாள் விற்பனை பனிரெண்டு கிலோகிராம் எனில் மூன்று நாட்களின் மொத்த விற்பனையை கிராமில் குறிப்பிடுக. இங்க மூன்று நாட்கள்ல விற்பனையான விகிதம் ஒன்னு ஈஸ்டு ரெண்டு ஈஸ்டு மூணுன்னு கொடுத்திருக்காங்க. முதல் நாள் விற்பனை பனிரெண்டு கிலோகிராம்னா இரண்டாம் நாள் அதோட இருமடங்கான இருபத்தி நான்கா இருக்கும். மூன்றாவது நாள் அதோட மும்மடங்கான முப்பத்தி ஆறா இருக்கும். இப்போ மூன்று நாட்களோட மொத்த விற்பனையை கண்டுபிடிங்க. பனிரெண்டு கூட்டல் இருபத்தி நான்கு கூட்டல் முப்பத்தி ஆறு கூட்டிட்டா எழுபத்தி இரண்டு கிலோகிராம்.
இதை நம்ம கிராமா மாத்தணும். ஒரு கிலோகிராம் அப்படிங்கிறது ஆயிரம் கிராம். அப்போ எழுபத்தி ரெண்டு கிலோகிராம நம்ம ஆயிரத்தால பெருக்குனா எழுபத்தி இரண்டாயிரம் கிராம் கிடைக்கும். அதுதான் சரியான விடை. இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்தில் உள்ள வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ் எனில் இதனை கெல்வினில் குறிப்பிடுக. அந்த இடத்தோட வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ்னு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம கெல்வினா மாத்தணும். கெல்வின் அலகுக்கு மாத்துறதுக்கு கொடுக்கப்பட்ட செல்சியஸ் அளவோட இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு அப்படிங்கிற நம்பரை நம்ம கூட்டினா போதும். அப்ப முப்பது பிளஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு கூட்டிட்டா முன்னூத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு கெல்வின். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு சாக்லேட்டின் விலை பதினைந்து ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா மற்றும் ஒரு பன்னின் விலை ஏழு ரூபாய் ஐம்பது பைசா எனில் இவற்றின் மொத்த விலையை பைசாவில் குறிப்பிடவும். முதல்ல நம்ம சாக்லேட் மற்றும் பன்னோட மொத்த விலையை கண்டுபிடிச்சிடலாம். சாக்லேட் பதினைந்து ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா, பன் ஏழு ரூபாய் ஐம்பது பைசா. தசம எண்களை கூட்டுற மாதிரி தசம புள்ளிய வச்சு கரெக்டா எண்களை எழுதி கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை இருபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசா. இப்போ இந்த ரூபாயிலிருந்து இதை நம்ம பைசாவா மாத்தணும். ஒரு ரூபாய் அப்படிங்கிறது நூறு பைசா. அப்ப இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு அஞ்ச நம்ம நூறால பெருக்கணும்னா நமக்கு பைசா கிடைச்சிரும். நம்ம நூறால பெருக்கும் போது நூறுல ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கனால தசம புள்ளி வலதுபுறமா இரண்டு இடங்கள் நகரும். அப்ப நமக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து. அப்ப சாக்லேட் மற்றும் பன்னோட மொத்த விலை ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து பைசா. இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு சுவற்றின் நீளம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் எனில் இதனை மில்லி மீட்டரில் குறிப்பிடவும். சுவற்றோட நீளம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இந்த சென்டிமீட்டரை நம்ம மில்லி மீட்டரா மாத்தணும். ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது பத்து மில்லி மீட்டர். அப்ப நூற்றி ஐம்பதை நம்ம பத்தால பெருக்குனா போதும். அப்ப நூற்றி ஐம்பது இன்ட்டு பத்து ஆயிரத்தி ஐநூறு மில்லி மீட்டர். இது ஆப்ஷன் டில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. உருளை வடிவ பொருள் ஒன்றின் வெப்பநிலை இருநூறு கெல்வின் எனில் அதை செல்சியஸில் குறிப்பிடவும். உருளை வடிவ பொருளோட வெப்பநிலை இருநூறு கெல்வின்னு கொடுத்திருக்காங்க. கெல்வின் கொடுத்திருந்தா செல்சியஸ் அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட கெல்வின் அளவுல இருந்து இருநூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு அப்படிங்கிற மதிப்பை கழிச்சுட்டா போதும். கழிச்சுட்டோம்னா மைனஸ் எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு அஞ்சு டிகிரி செல்சியஸ்.
இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு வாகனத்தின் எடை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிராம் மற்றும் மற்றொரு வாகனத்தின் எடை எழுபதாயிரம் கிராம் எனில் அவற்றின் மொத்த எடையை கிலோகிராமில் குறிப்பிடவும். வாகனங்களோட மொத்த எடையை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். முதல் வாகனம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிராம், இரண்டாவது வாகனம் எழுபதாயிரம் கிராம். இதரெண்டையும் கூட்டிட்டா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிராம் நமக்கு கிடைக்கும். இந்த கிராம நம்ம கிலோகிராமா மாத்தணும். ஆயிரம் கிராம் அப்படிங்கிறது தான் ஒரு கிலோகிராம். அப்போ இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தை நம்ம ஆயிரத்தால வகுத்துட்டா நமக்கு கிலோகிராம் கிடைச்சிரும். கீழே மூணு ஜீரோ மேல மூணு ஜீரோ அடிச்சு கொடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது இருநூத்தி பத்து கிலோகிராம். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒருவர் ஆறாயிரத்தி அறுநூறு அங்குலம் தூரத்தை கடந்து வந்தார் எனில் அவர் கடந்த தூரத்தை அடியில் குறிப்பிடவும். ஓட்ட பந்தயத்துல அவர் கடந்த தூரம் ஆறாயிரத்தி அறுநூறு அங்குலம். இதை நம்ம அடியா மாத்தணும். ஒரு அடி அப்படிங்கிறது பனிரெண்டு அங்குலம். அப்ப ஆறாயிரத்தி அறுநூறு நம்ம பனிரெண்டால வகுத்துட்டா போதும். முதல்ல நம்ம மூணாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுத்தோம்னா மேல ரெண்டாயிரத்தி இருநூறு கீழே நாலு கிடைக்கும். மீண்டும் இத ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுத்தோம்னா மேல ஆயிரத்தி நூறு கீழே இரண்டு கிடைக்கும். இதை திரும்பவும் நம்ம ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுத்தோம்னா நமக்கு ஐநூற்றி ஐம்பது கிடைக்கும். அப்போ ஆறாயிரத்தி அறுநூறு அங்குலம் அப்படிங்கிறது ஐநூற்றி ஐம்பது அடிக்கு சமம். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு விவசாயி இரண்டாயிரம் குவிண்டால் நெல் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு குவிண்டால் பருத்தி உற்பத்தி செய்தார் எனில் நெல்லிற்கும் பருத்திக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கிலோகிராமில் குறிப்பிடவும். முதல்ல நமக்கு நெல்லுக்கும் பருத்திக்கும் இடையே உள்ள வேறுபாடு கண்டுபிடிக்கணும். நெல் இரண்டாயிரம் குவிண்டால், பருத்தி ஆயிரத்தி ஐநூறு குவிண்டால். இது ரெண்டையும் கழிச்சுட்டோம்னா ஐநூறு குவிண்டால் கிடைக்கும். இதை நம்ம கிலோகிராமா மாத்தணும். ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது நூறு கிலோகிராம். அப்போ ஐநூறை நம்ம நூறால பெருக்கிட்டா நமக்கு கிலோகிராம் கிடைச்சிரும். ஐநூறு இன்ட்டு நூறு ஐம்பதாயிரம். அப்போ ஐநூறு குவிண்டால் அப்படிங்கிறது ஐம்பதாயிரம் கிலோகிராமுக்கு சமம். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. பேருந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் மற்றும் மகிழுந்து பதினைந்தாயிரம் சென்டிமீட்டர் பயணம் செய்தது எனில் பேருந்து மற்றும் மகிழுந்து பயணம் செய்த மொத்த தொலைவினை மீட்டரில் குறிப்பிடவும். இங்க நமக்கு கிலோமீட்டர்லயும் கொடுத்திருக்காங்க, சென்டிமீட்டர்லயும் கொடுத்திருக்காங்க. இது ரெண்டையுமே முதல்ல நம்ம மீட்டரா மாத்திட்டு அதுக்கப்புறம் கூட்டிக்கலாம்.
பேருந்து பயணம் செய்த தொலைவு எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர். ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஆயிரம் மீட்டர். அப்ப நம்ம எண்பத்தி ஐந்த ஆயிரத்தால பெருக்கணும். அப்ப நமக்கு கிடைக்கிறது எண்பத்தி ஐந்தாயிரம் மீட்டர். அடுத்ததா மகிழுந்து பயணம் செய்த தொலைவு பதினைந்தாயிரம் சென்டிமீட்டர். நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு மீட்டர். அப்ப பதினைந்தாயிரத்தை நம்ம நூறால வகுத்தோம்னா நமக்கு மீட்டர்ல கிடைச்சிரும். கீழ இருக்க ரெண்டு ஜீரோ மேல இருக்க ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது நூற்றி ஐம்பது மீட்டர். இப்ப நமக்கு பேருந்து பயணம் செய்த தொலைவு மீட்டர்ல எண்பத்தி ஐந்தாயிரம் மீட்டர். மகிழுந்து பயணம் செய்த தொலைவு மீட்டர்ல நூற்றி ஐம்பது மீட்டர். இது ரெண்டையும் கூட்டிட்டா எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள மூன்று வெவ்வேறு இடங்களின் வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் மற்றும் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் எனில் அம்மூன்று இடங்களின் வெப்பநிலையின் கூடுதலை ஃபாரன்ஹீட்டில் குறிப்பிடவும். முதல்ல இந்த மூன்று இடங்களோட வெப்பநிலைகளின் கூடுதலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கூட்டிட்டா தொண்ணூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ். இதை நம்ம ஃபாரன்ஹீட்டா மாத்தணும்னா நம்ம சூத்திரத்தை பயன்படுத்தணும். ஃபாரன்ஹீட்டுக்கான ஃபார்முலா ஒன்பது இன்ட்டு செல்சியஸ் டிவைடட் பை அஞ்சு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. இங்க நம்ம செல்சியஸ் அளவுக்கு பதிலா தொண்ணூத்தி அஞ்சை பிரதியிட்டுக்கலாம். அப்போ ஒன்பது இன்ட்டு தொண்ணூத்தி அஞ்சு டிவைடட் பை அஞ்சு பிளஸ் முப்பத்தி ரெண்டு. அஞ்சையும் தொண்ணூற்றி அஞ்சையும் அடிச்சு கொடுத்துட்டா மேல ஒன்பது இன்ட்டு பத்தொன்பதுன்னு கிடைக்கும். பக்கத்துல ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்கு. ஒன்பதையும் பத்தொன்பதையும் நம்ம பெருக்கிட்டா நூற்றி எழுபத்தி ஒன்னு பிளஸ் முப்பத்தி ரெண்டு கூட்டிட்டா இருநூத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட். அந்த மூன்று இடங்களோட வெப்பநிலைகளின் கூடுதல் ஃபாரன்ஹீட்ல இருநூத்தி மூணு டிகிரி ஃபாரன்ஹீட். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு விஞ்ஞானி எழுநூற்றி ஐம்பது கிராம் தங்கம் மற்றும் இருநூறு கிராம் வெள்ளியை கொண்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளார் எனில் இரண்டு பொருட்களின் மொத்த எடையை மில்லி கிராமில் குறிப்பிடவும். தங்கம் மற்றும் வெள்ளியோட எடைகளை கிராம்ல கொடுத்திருக்காங்க. மொத்த எடையை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா மில்லி கிராமா மாத்திக்கலாம். தங்கம் எழுநூற்றி ஐம்பது கிராம், வெள்ளி இருநூறு கிராம், கூட்டிட்டா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம். இதை நம்ம மில்லி கிராமா மாத்தணும். ஒரு கிராம் அப்படிங்கிறது ஆயிரம் மில்லி கிராம். அப்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது இன்ட்டு ஆயிரம் பெருக்கிட்டா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்கும். அப்ப தங்கம் மற்றும் வெள்ளியோட மொத்த எடை ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் மில்லி கிராம். இது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.